வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். அக்ஷய லக்ன பத்ததியில் வந்து எல்லாருக்குமே ஒரு தீர்வு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். நீங்கள் ஒரு எண்பது வயசுல கேள்வி கேட்டாலுமே இங்கே பதில் சொல்ல முடியும், அறுபது வயசுல கேள்வி கேட்டாலுமே பதில் சொல்ல முடியும். எல்லாருமே படிக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக படிக்கலாம். அக்ஷய லக்ன பத்ததி வகுப்பு அப்படிங்கிறது மாதந்தோறும் நடைபெறுகிறதா அப்படின்னா சில குறிப்பிட்ட மாதங்களில் கண்டிப்பாக நடைபெறுகிறது. ஏன்னா நம்ம படித்தாதான் நமக்கு தெரிஞ்சுப்போம். இது நம்மளுடைய way of life, part of life, நம்மளுடைய வாழ்க்கை பயணம், நம்மளுடைய ரோட் மேப், என்னுடைய வாழ்க்கை பாதை, அதை தெரிந்து கொண்டு நான் செயல்படுவது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ ஒரு ஜாதகர், அவருக்கு ஐம்பத்தைந்து வயது அப்படிங்கிறது நடக்கிறது. வருமானம் எப்படி வரும் எனக்கு? கடந்த ஒரு பதினைந்து வருடமாக நான் வருமானம் இல்லாமல் தான் இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் நல்லா இருந்தேன். தற்போது எனக்கு வருமானம் சம்பந்தப்பட்டது எதுவுமே கிடையாது. அங்கே ஒரு அழுத்தத்தை கொடுக்கிறது அப்படிங்கிறது இந்த ஜாதகர் கூறிய ஒரு பதிலாக இருந்தது. அவருக்கு பார்த்தீங்கன்னா AkshayaLagnam அப்படிங்கிறது இங்கே என்ன லக்னம் பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னமாக இருக்குது. அதில் ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதம் அப்படிங்கிறது இங்கே போயின்னு இருந்தது. சரி, இப்போ இவர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நாற்பத்தைந்து வயதில் அவருடைய ALP லக்னம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னம். சிம்ம லக்ன அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் எங்கே இருக்கிறாருன்னா பன்னெண்டாம் இடத்துல. இவர் என்ன வேலை பார்த்துருக்கிறாரு அப்படின்னா இந்த ஷூட்டிங் சம்மந்தப்பட்டது, எடிட்டிங் சம்மந்தப்பட்ட வேலை, சினி ஃபீல்டில் அப்படிங்கிறது இருந்திருக்கிறாங்க. இவருக்கு அது இந்த லக்னம் ஆரம்பிக்கும் போதே இவருக்கு அது சரியான நிலையாக இல்லை. எப்போ இந்த சிம்ம லக்னம் அக்ஷய லக்னமாக ஆரம்பித்ததோ அப்போவே இவருக்கு வேலை வருமானம் சம்பந்தப்பட்டது, ஜாதகர் சம்பந்தப்பட்டது அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலையில இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். இவர் என்ன பண்ணியிருக்கணும்னா உள்ளூர்லேருந்து வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல ட்ரை பண்ணியிருந்தாங்கன்னா இவருக்கு கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். தற்போது ஏன்னா லக்ன அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுங்கிறது ஜாதகருக்கு ஒரு பயணம், ஒரு அலைச்சல், ஒரு தூக்கமின்மை அப்படிங்கிறது கொடுக்கும். இவர் அப்படி இருந்தாரானா கண்டிப்பாக அப்படி இல்லை. ஏன்னா லக்ன நட்சத்திர புள்ளி கேது பகவான் லக்னத்திலே இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வரக்கூடிய சுக்கிர பகவானும் பத்தாம் இடத்துல தொழில் அழுத்தத்தையும் தேவையில்லாத முயற்சி வேலையிலையும் பார்த்து அவருக்கு சரி இருக்காது. அப்புறம் சூரியனுடைய நட்சத்திர புள்ளி போச்சு, அவரும் எங்க இருக்கிறாருன்னா பன்னெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல, அப்போ அவருக்கு சரியா இல்லை. ALP லக்னம் அவருக்கு கன்னியா லக்னமாக இருக்கும்போது இந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடியது மனம் சம்பந்தப்பட்டது எங்க உட்கார்ந்துருக்குன்னா எட்டாம் இடத்துல. அப்போ மனம் வந்து சரியான சிந்திக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு கிடையாது. தற்போது கோச்சார கிரகங்களும் அவருக்கு அனுகூலமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. தற்போது ஹஸ்த நட்சத்திரம் முதல் பாதம் இப்பதான் ஆரம்பிச்சிருக்குது. சந்திரன் எங்க இருக்கிறாருன்னா பன்னெண்டாம் இடத்துல. இப்போ இவருக்கு நம்ம சொல்லப்பட்ட பரிகாரம் இல்லைன்னா சொல்லப்பட்ட வேலை இல்லைன்னா வருமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இருக்கிற ஃபீல்ட்லேயே கொஞ்சம் ஈவினிங் ஒர்க்கு இல்லைன்னா கொஞ்சம் எடிட்டிங், நம்ம பின்னிருந்து செய்யக்கூடிய வேலைகள்னு சொல்லுவோம், அதை கொஞ்சம் செய்யுங்க. அதன் மூலமாக வருமானம் உங்களுக்கு கிடைக்குமாகனா மிக சிறந்த வருமானம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இந்த ஹஸ்த நட்சத்திரம் சந்திரன் வந்து இந்த லக்னத்திற்கு பதினொன்னாம் அதிபதி. அவர் பன்னெண்டுல இருக்கிறதுனால மறைந்த வருமானம்னு சொல்லலாம். ஜாதகர் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் மாற்றம் செய்து இருக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு கொடுக்கும். அதே மாதிரி வருமானம் சம்பந்தப்பட்டது எங்கன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாவகம். இந்த இரண்டாம் பாவக அதிபதி சுக்கிரன் ஒன்பதுல இருக்கிறது, பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு குருவுக்கு கீழே தான் இவருடைய வருமானம்ங்கிறது. இவர் முன்னாடி வேலை பார்த்த ஒரு நபரிடம் போயிட்டு வேலை அப்படிங்கிறது கேட்டாங்கன்னா இவருக்கு அந்த வேலையும் சரி வருமானமும் சரி மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு நாம் சொல்லப்பட்டது. இதை இவர் கடைபிடித்தால் என்றால் இவருக்கு வருமானத்துல எந்தவித பிரச்சனைகளும் இல்லாம இவருக்கு நன்றாக இருக்கும் அப்படிங்கிறதான் இவங்களுக்கு சொன்னது. நன்றி.